தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தவக்காலத்தின் இரண்டாவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் அர்த்தமுள்ள வாழ்வுக்குள் நுழைவோம். இந்த தவக்காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே, அர்த்தமுள்ள வகையிலே வாழ நாங்கள் பிரயாசைப்படுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? சிந்தித்து பாருங்கள். இந்த தவக்காலத்திலே நான் தான் என்ற ஒரு ஆணவத்தோடு, என் வாழ்க்கை எனக்கு மட்டும்தான் என்ற ஒரு ஆணவத்தோடு, நான் மட்டும் வாழ்ந்தால் மட்டும் போதும் என்ற ஒரு ஆணவத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதில் அர்த்தமில்லை. எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். அன்பு நிறைந்த வாழ்வாக, அருள் நிறைந்த வாழ்வாக, விசுவாசம் நிறைந்த வாழ்வாக, இறைவனுக்கும் எங்களோடு வாழ்பவர்களுக்கும் ஏற்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை இந்த தவக்காலத்திலே வாழப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் நம்முடைய கைகளிலே தந்திருக்கின்றார். அவ்வாழ்க்கையை நல்ல முறையிலே வாழ்வதும் நல்ல முறையிலே வாழாமல் இருப்பதும் எங்கள் ஒவ்வொருடைய கைகளிலும் உள்ளங்களிலும் தான் இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுவதை போன்று எங்களுடைய வாழ்க்கையை இழந்தால் எங்களுக்கு பயன் என்ன? உலகத்தின் போக்கின்படி நாங்கள் வாழ்ந்தால், உலகத்தின் போக்கின் ஆசைகளுக்கு எங்களை ஈடு கொடுத்தால், உலகம் சொல்லுகிறதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால், உலகத்தின் மாய இச்சைகளுக்கு எங்களை ஈடு கொடுத்தால் எங்களுடைய வாழ்க்கை என்னவாகும்? இறைவனுக்குரிய வாழ்க்கை, எங்களோட வாழ்வுகளுக்குரிய வாழ்க்கை. ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கையை இந்த தவக்காலத்திலே செப வாழ்வினாலும் ஆன்மீக வாழ்வினாலும் நாங்கள் அலங்கரிப்போம். வாழ்க்கையை அர்த்தமுள்ள வகையிலே வாழ்ந்து எங்களோடு வாழ்பவர்களுக்கும் நல்லதொரு பலனை கொடுக்கின்ற வாழ்வாக, எங்களோடு வாழ்பவர்களையும் வாழ வைக்கின்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை அர்த்தம் பெற அன்பிலும் விசுவாசத்திலும் அருளிலும் உண்மையிலும் நீதியிலும் நேர்மையிலும் இறைவனுக்குரிய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட இன்றைய இந்த நாளுக்குள் காலத்தை பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய வழியிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.